பெரியகுளத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் கந்த சஷ்டி திருவிழாவின் இரண்டாம் நாளை முன்னிட்டு வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தாமரை குளத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழாவின் இரண்டாம் நாள் வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், விபூதி உள்ளிட்ட பலவித அபிஷேகம் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சமேத பாலசுப்பிரமணியருக்கு வஸ்திரம் கட்டி வண்ணமலர் மாலைகளால் ராஜ அலங்காரத்தில் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதனைத் தொடர்ந்து தூபம் காட்டப்பட்டு நட்சத்திர தீபாரதனை, மகா தீபாரதனை மற்றும் பஞ்ச கற்பூர ஆரதியுடன் தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கந்த சஷ்டி இரண்டாம் நாளை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர்.
பாசமெல்லாம் பொங்குதப்பா, வாசனை பொடி அபிஷேகம், பாவம் தீர உன்னை காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பாவம் தீர உன்னை காண புண்ணியம் செய்தோம் ஐயா முருகையா, ஐயா வேலையா, ஐயா முருகையா.
அன்னை அபிராமி ஆடுகின்றாள். அரகர சிவ சிவ மந்திரம் ஓதிடும் அன்னை அபிராமி ஆடுகின்றாள். உலகுக்கு
பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் ஐயா முருகையா, ஐயா வேலையா. பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் ஐயா முருகையா. மங்களம்தான் பெருகிடவே மஞ்சளினால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், மஞ்சளினால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் ஐயா முருகையா, ஐயா வேலையா, ஐயா முருகையா, ஐயா வேலையா. அம்மா வள்ளிதெய்வானை அம்மா. இந்தாங்கப்பா, இந்தாங்க பால். வாளியில எல்லாம் இருந்துச்சு, எல்லா பாலும் எடுத்துட்டாங்களா?
ஐயா வேலையா, ஐயா முருகையா, ஐயா வேலையா.
தலை தலையை உள்ள விடாதீங்க.
பஞ்சாமிர்த அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம்.
கருணாக உருவெடுத்து கருவாக வடிவெடுத்து கபாலிங்க மேலமர்ந்த நல்ல பாம்பே
ஐயா வேலையா.
எல்லாம்
எலுமிச்சையால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் எலுமிச்சையால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா வேலையா, ஐயா முருகையா, ஐயா வேலையா.
தேவ முனிவர்கள் யாவரும் போற்றிய தேவிக்கு பாமாலை சூடுகின்றேன்.
அந்த பாக்கெட்லாம் உடைக்காத, ஏற்கனவே ரெண்டு பாக்கெட் இருக்குது. மனக்கவலை நீங்கிடவே, மும்மாரி பொழிந்திடவே, மாப்பொடியால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் மாப்பொடியால் அபிஷேகம் காண
ஆயிரம்
பஞ்சமில்லா வாழ்வு தர தயிரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம்.
கீழே கிடக்குவாரு.
நாங்கள் தயிரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா.
புளிநீர் இருக்கு.
சமயபுரத்தாள் சக்தி வடிவெடுத்தார். அவ சமயபுரம் கோயில் கொண்டு அருள் கொடுத்தார்.
எதுக்கு? விபூதியால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் விபூதியால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா வேலையா, ஐயா ஐயா வேலையா.
சந்தனத்தை எடுப்பா. கரண்டி இருக்கு.
புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா வேலையா, ஐயா முருகையா, ஐயா.
ஓம் சரவணபவாய வித்மஹே தடாதடாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். சர்வதேவா மங்கள சண்முகநாத அனுகிரகேண மங்களராஜாதிபதயே நமோ நமः. அருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய். காருண்ய பிரவத்யாய் நித்ய நிரந்தர வாச பிரவத்யாய் நாம் சர்வமங்கள தயாபரமூர்த்தியெல்லாம் சர்வதேன தேவராட்ச மங்கள தயாபர ஸ்ரீ பழனிவாழ் பாலதண்டாயுத சுவாமி அனுக்கிரகேண மங்கள தயாபரமூர்த்தகேன மன்மாம் சர்வதேன தேவராட்ச மங்கள தயாபர மனமே சர்வதே சகாருண்ய மகாதேவகடாட்ச அனுக்கிரகேண நித்ய நிரந்தர.